Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையிலே டிஃபனுக்கு வந்து லூஸ் தினார் காசு கொடுத்துட்டாங்க. அதுக்கு போய் என்ன வாங்கின்னு வந்தானா,
நாலு இட்லி, இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். நாலு வகை சட்னி. போ.
அதே தான் இட்லி வாங்கின்னு வந்தேன். இட்லியா அப்படின்னு நினைக்காதுங்க, இட்லி தான். ஏன்னா நம்ம ஊரில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல்லாம் எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடச்சிடும். ஏன்னா தெருவுக்கு நாலு ஹோட்டல் இருக்கும். அதே வெளிநாடுன்னும் போது அந்த இட்லி, பூரி, பொங்கல் அதுமாரி கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டு ஐட்டம்லாம் கிடைக்கிறது கஷ்டம்தான். எல்லா கடையிலையும் பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா அதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் இட்லி தோசை கிடைக்கிறது கஷ்டம், அது வெளிநாட்டில்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
சரி, பிரித்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி தோசை தான் நிறையா வாங்கி நான் சாப்பிட்டுருக்கேன். நீ தான் இட்லி ட்ரை பண்ண போகிறேன்.
இட்லி நல்லா மல்லிப்பூ மாதிரி தான் இருக்குது. அஞ்சு இட்லி வந்துச்சு. இது வந்து இந்த ஊர் காசுக்கு வந்து நானூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா. இப்போ நம்ம ஊரில் ஒரு இட்லி எவ்வளோ விற்குதுன்னு தெரியல. அப்புறம் வடை வாங்கின்னு வந்தேன், ரெண்டு வடை. ஒரு வடை வந்து ஐம்பது ஃபில்ஸ், ரெண்டு வடை வாங்கின்னு வந்தேன் நூறு ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி ஏழு ரூபா ரெண்டு வடை. அப்புறம் அந்த சாம்பாரும் வடையும் வந்து ஓரம் வச்சுட்டேன். ஏன்னா மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் சாப்பாடு கூட இது பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு சட்னி வச்சு மட்டும் அந்த இட்லியை சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு கடல சட்னி டேஸ்ட்டு பண்ணுவோம். கடல சட்னி கடல சட்னி தாயா அப்படின்ற டேஸ்ட்டு தான். அப்புறம் கார சட்னி தொட்டு சாப்பிட்டு பார்த்தா அது நல்லா தான் இருந்துச்சு. ஆயிரம் சொல்லு, என்ன தான் கறி, முட்டை, மீன், குழம்பு எது வச்சாலும் சரி, இட்லிக்கு சட்னி தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதுமாரி நல்லபடியாக சட்னி ஊற்றி நாக் அவுட் பண்ணியாச்சு அஞ்சு இட்லியும்.
இப்போ தான் ஸ்கூல் டியூட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு. எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்லுங்கள். இங்கே யாருன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா என்ன சந்தேகம்னா, இப்போ எங்கள் மேடம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் வேலை செஞ்சாங்க. கவர்மெண்ட்டு ஸ்கூலில் வேலை செய்யும் போது இந்த ரேஷன் கார்டுலேருந்து வாங்குகிற எண்ணெய், அப்புறம் பருப்பு, அப்புறம் அந்த மில்க் பவுட்ரு இதெல்லாம் வந்து அங்கே எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. அங்கே அந்த ஆர்எஸ்ஸாக வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்கூல் க்ளீன் பண்ணுறது, வாட்ச்மேனு, செக்யூரிட்டி, இவங்களாம் வந்து அதை ஷேர் பண்ணி எடுத்துக்குவாங்க. அதை எடுத்துன்னு போய் அங்கே வச்சாங்க. ஆனால் இப்போ ரெண்டு நாளாக ப்ரைவேட்டு ஸ்கூலு, அது வந்து இங்கே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு, அது அந்த ஸ்கூலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கின்னு வந்தோம் இல்லையா அந்த பாஸ்தா மக்ரோனி, அதை எடுத்துன்னு போனாங்க. இன்றைக்கி காலையில் எண்ணெய், அந்த மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டு வந்தாங்க. இப்போ அது வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வச்சாங்க, அது தெரியும். இங்கே இது இங்கே இருக்கிறது யாருக்கு எடுத்துன்னு போய் வச்சுருப்பாங்க? ஒருவேளை இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துருப்பாங்களோ? அப்படி கொடுக்குற மாரி இருந்தால் பெருசாக தானே எடுத்துன்னு போவாங்க. எதுக்கு இந்த கடையில் விற்கிற சின்ன சின்ன பாக்கெட் எடுத்துன்னு போகிறாங்க? அது எடுத்துன்னு போகிறவங்க கூட இந்த சின்ன பசங்க ஸ்கூலுக்கு சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்க மட்டும்தான் எடுத்துன்னு போனாங்க.
எதுக்கு எடுத்துன்னு போகிறாங்கன்னு தெரியல. யாருன்னா தெரிஞ்சால் அதுக்கு பதில் சொல்லுங்கள். எனக்கு எப்படி அந்த குழப்பம் நேற்று இருந்துச்சு. சரி அந்த மக்ரோனி மட்டும் எடுத்துன்னு வந்தாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டோம். பார்த்தா இன்றைக்கும் அந்த எண்ணெய், மசாலா ஐட்டம், அந்த பட்டை லவங்கம், அப்புறம் அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதுமாரி தூள் எல்லாம் எடுத்துன்னு போய் சின்ன பையன் தான் எடுத்துன்னு போனான். நேற்றும் சின்ன பையன் தான் எடுத்துன்னு போனான். எதுக்கு எடுத்துன்னு போய் வச்சாங்கன்னு தெரியல. யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். சாப்பாடு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தூங்குவோம். ஏன்னா தூக்கமே இல்லை. நேற்று நைட்டு வந்தது லேட்டு, காலையில் ஏஞ்சது சீக்கிரம். ஒரே ராமாயணம் தான். இந்த ராமாயணமாக தான் வேலை போய் நிற்குது. பார்க்கலாம்.
ஒரு அருமையான டிஷ்ஷு வந்துக்குது. என்னென்னா சிக்கன் கபாப். சிக்கன் கபாப்னால் நம்ம ஊர் மாரி போட மாட்டாங்க. இங்கே வந்து நெருப்புலேயே சுட்டு தருவாங்க. அந்த சிக்கன் கபாப் தான் மேடம் ஆர்டர் பண்ணி அவங்க சாப்பிட்டு மீதி நம்மளுக்கு கொடுத்து அனுப்பிக்கிறாங்க. சாப்பிட்லாம்.
அருமையாக வந்துக்குது சாப்பாடு. இதான் அந்த சிக்கன் கபாப், தெரியுதா?
இது வந்து மசாலா தடவி அப்படியே நெருப்பில் சுட்டு தருவாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு. எனக்கு இங்கே அரபிலேயே ரொம்ப அதிகமாக பிடிச்சது அந்த அரபிக் பிரியாணி, அப்புறம் இந்தமாரி கபாப் கபாப். எவ்வளோக்கு எவ்வளோ பழைய சாப்பாடு சாப்பிட்டுமோ அவ்வளோக்கு எவ்வளோ புது சாப்பாடு வருது. மிளகா வேணுமா? சாப்பிடுவோம். வேலையே வரல, சும்மா தான் படுத்துன்னு இருக்கிறேன். முதல்ல எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. எதுக்கு இந்த சாரினா, பழைய போல் வீடியோ எடுத்து போட முடியல. எதுக்குன்னா எங்கன்னா ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போனாலும் அங்கே வீடியோ எடுக்கிற மாரி இடம் இல்லை. இல்லை சில இடத்துக்கு இட்டுன்னு போனாலும் வீட்டுக்கு போகணுன்னு அனுப்பி விட்டுறாங்க. அதால் ஃபஸ்ட்டு போட்ட மாரி வீடியோ போட முடியல. இந்த மூணு நாலு நாளாக வெறும் இந்த சாப்பாடு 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 இந்த சாப்பாடு வீடியோ மட்டும் தான் போட்டுன்னு இருக்கிறேன். இல்லை நான் போகிறது வரது மட்டும் தான் போடுறேன். வேறு எந்த இடமும் புதுசாக நான் காட்டல. வேறு எதை பற்றியும் நான் புதுசாக சொல்லலை. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முன்னாடி போட்ட வீடியோலாம் எப்படி சொல்கிறது, ஒரு எழுநூறு வியூஸ், எட்நூறு வியூஸ், ஒன்று ஒன்று ரெண்டு வந்து ஆயிரம் வியூஸ் கூட போய்க்குது. ஆனால் இப்போ இந்த ஒரு மூணு நாளாக சரியாக வீடியோவும் போடல, எந்த இடமும் காட்டல, எதை பற்றியும் நான் சொல்லலை. அப்படின்னும் போது அது வியூஸும் போகல, யாரும் பார்க்கவும் இல்லை. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு நானும் இருக்கிறேன்.